வணக்கம். தமிழன் செய்தி களம். கும்பகோணத்தில் மதுபோதையில் ஓடும் பேருந்தில் நடத்துனர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திய வாலிபர்களால் பரபரப்பு. நடத்துனர் மீது தாக்குதல் நடத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் புறப்பட்ட தனியார் பேருந்தில் மதுபோதையில் ஏறிய மூன்று நபர்கள் பெண்கள் அமர்ந்திருந்த சீட் அருகே அமர்ந்துள்ளன. இதனை அறிந்த நடத்துனர் விகாஸ் வேறு இருக்கையில் அமருமாறு தெரிவித்துள்ளார். அப்போது இடத்தை மாற்றி அமர முடியாது என நடத்துனரிடம் மது போதையில் இருந்த வாலிபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பயணிகள் சிதறி அடித்து வெளியே ஓடினார். படுகாயமடைந்த நடத்துனர் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்தில் நடத்துனர் விகாஸ் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் பேருந்தில் உள்ள சிசிடிவி காட்சி பதிவுகள் அடிப்படையில் நடத்துனரை தாக்கிய போதை வாலிபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பேருந்து நடத்துனரை போதை ஆசாமிகள் தாக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.